Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பறிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ்லாம் வாங்கியிருக்கிறேன். பாபு ஆர்கானிக் அண்ட் விலாக் அப்படிங்கிற சேனல்லேருந்து. அவர் வந்து எங்கள் ஏரியா பக்கத்தில் தாங்க, நான் கெருகம்பாக்கம், அவர் வந்து மாங்காடு. ஸோ எனக்கு எதுனாலும் நேராகவே வந்து டெலிவரி பண்ணிவிடுவார். நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னென்னா ஜீவாமிர்தம் ஒரு மூணு லிட்டர், பஞ்சகவ்யா ஒரு மூணு லிட்டர், அதுக்கப்புறம் அக்னி அஸ்திரம் ஒரு லிட்டருங்க. இப்போ இனிமேல் வந்து நமக்கு வெயில் அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ பூச்சியினுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். இப்போயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அஸ்வினி பூச்சியும் இலைப்பேனும். அதனால் வந்து அக்னி அஸ்திரம் தெளிக்கும் போது நமக்கு அது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து தெளிக்கும் போதே நல்லா கண்ட்ரோல் ஆகிடுங்க. அதுக்காக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணதுங்க. இது வந்து மீன் அமிலம், இது வந்து வாழைப்பழ கரைசல், இது வந்து முட்டை அமிலங்க. வாழைப்பழ கரைசல் எப்படி ரெடி பண்ணுறது, மீன் அமிலம் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறது நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குங்க, ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள் தேவைப்படுறவங்க. முட்டை அமிலம் வந்து இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்குது. நானும் இப்போ ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுறேங்க. இதனுடைய வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் டைம் கொடுக்குறேங்க, இது முட்டை அமிலம் எப்படி ரெடி பண்ணலான்னு. இதெல்லாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீன் அமிலங்க. ஏன்னா இனிமேல் நமக்கு வந்து அதிகமாக வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் தான் தேவைப்படும், மழை இருக்காது இல்லைங்களா? அதனால் நம்ம இது இது கொடுக்கலாம். இப்போ அடுத்தது அப் அப்படியே கரும்பு கொஞ்சம் நடுறதும் பார்த்துர்லாங்க. இது பொங்கலுக்கு வாங்கின கரும்புங்க. இது அப்படியே ஒரு ரெண்டு கரும்பு அளவுக்கு வச்சுருந்தேன். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே முளைப்பு வந்துருச்சு. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இதில் நல்லாவே முளைப்பு வந்திருக்கு. சரி, இதை வந்து நம்ம மண்ணில் நட்டு பார்க்கலாம். நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ணுறது. நம்ம அடுத்த பொங்கலுக்கு நம்ம மாடி தோட்டத்துலேருந்தே பறிச்சிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இன்றைக்கி நட நடுவுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. இப்போது நான் முன்னாடி காமிச்ச மாதிரி அந்த கு வளர்ந்து குருத்து வந்திருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ இதை மூணு பீஸாக நான் வந்து மூணு நாலு இடத்துல குருத்து வந்திருந்தது, அதை மூணு பீஸாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நான் இது வந்து மண்ணில் நான் வந்து நட போகிறேங்க. இப்போ இதுக்கு வந்து நான் எந்த பேக் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன்னா எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீனுங்க. இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏற்கனவே ஒரு suraikkaai கொடி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு காலிஃப்ளவர் நாற்றும் வச்சுருக்கிறேன். இப்போ நாம் இதை ந நட்டதுக்கப்புறம் இது எப்படியும் வந்து வேர் பிடிக்க ஒன் மந்த்து கிட்டத்தட்ட ஆகுங்க. ஸோ அதுக்குள்ளே இது வந்து நமக்கு காய்ப்பே முடிஞ்சிடும். அப்போ இதில் நம்ம வேர் பிடிச்சி வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். அப்போ இது நல்லாவே வளர்ச்சி அடையும். எப்படியும் ஒரு மாதத்துக்கு மேலே தான் ஆகும்னு நினைக்கிறேன் இது வேர் பிடிக்கிறதுக்கு. நாங்கள் சின்ன வயசில் இப்படி தாங்க கருப்பம்புல் போடுறோம் கருப்பம்புல் போடுறோன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சின்ன வயசில் சாட்டர்டே சண்டே லீவ் அப்போ, ஸ்கூல் லீவ் அப்போ நாங்கள் வந்து காட்டுக்கு போய் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் நான். அப்போ வந்து அங்கே வந்து கட்டர் வச்சுக்குவாங்க, குச்சி போடுறதுக்கும், அதாவது மரவள்ளி கிழங்கு போடுறதுக்கும், இந்த மாதிரி கரும்பு போடுறதுக்கும் கட்டர் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து நானும் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க ச நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு காமிச்சு விடுவாங்க. இப்படி வந்து நீ இந்த பிரான்ச் வந்து இதுலேருந்து வரும், ஸோ நீ ஒவ்வொரு இந்த கேப்பில் வந்து நீ கட் பண்ணணும் வந்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காமிச்சது தான். அப்போ நான் கற்றுக்கிட்டது தாங்க. இப்போ நான் வந்து மாடி தோட்டத்தில் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ அது வந்து எப்படி பண்ணியிருப்பாங்க, இப்படி தானே நமக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நானாகவே ட்ரை பண்ணி வச் வைக்கிறேங்க. எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதனுடைய அப்டேட்டை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இதெல்லாம் ஏற்கனவே ஒரு இன்னொரு கரும்பு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது ஏற்கனவே நட்டேன். அது வந்து இன்னும் வ வேர் பிடிக்கலை. எப்படியும் வேர் பிடிக்க ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும்னு தான் நினைக்கிறேன். ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்னு நினைக்கிறேங்க. நட்டுட்டு இதுக்கப்புறம் அதுக்கு உயிர் தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு நாம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் வந்து டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸ் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் கொஞ்சம் ம மண்புழு உரமோ இல்லை தொழு உரமோ கொடுக்கலாம். அதுக்கப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசர் வாரம் வாரம் ரெண்டு லிக்விட் ஃபெர்டிலைசர், ஒரு வாரம் ஜீவாமிர்தம்னா ஒரு வாரம் பஞ்சகாவியா அப்படி கொடுக்கலாம். அடுத்து அரிசி கழுவின தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி இதெல்லாம் சேர்த்து வச்சு புளிக்க வச்சு அதையும் கொடுப்பேங்க. அப்புறம் அப்படியே ஹார்வெஸ்ட்டும் ஆரம்பிச்சிடலாங்க. இந்த வாரம் நம்ம என்னென்ன காய்கறிகளை பறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். செடி அவரையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். இது பாருங்கள், லாஸ்ட் டைம் நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன். பீட்ரூட் வந்து பாருங்கள் நல்லாவே கிழங்கு வந்து திரட்சியாக ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த கிழங்கு வைக்க ஆரம்பிச்சிருங்க. வைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த கிழங்கு அதுக்கப்புறம் அப்படியே பெருசாகுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் மண்புழு உரம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தக்காளி தக்காளி வந்து இது தண்ணி சரியாக ட்ரைன் ஆகலைன்னு இந்த தொட்டியில் என்ன பண்ணேன், அந்த ட்ரைன் பண்ணுறதுக்காக அந்த ஹோல்ஸை வந்து நல்லா ஒரு குச்சை வச்சு குத்தி குத்தி விட்டேங்க. அது அது என்ன பண்ணிச்சுன்னா இந்த வே வேரை போய் டிஸ்டர்ப் பண்ணிருச்சு போலக்கு. அதனால் அந்த தக்காளி செடி அப்படியே கருகிருச்சு. சரின்னுட்டு இப்போ அதில் வந்து ம இனிமேல் அது வந்து யூஸ் ஆகாது. ஸோ இப்போ அதில் ஒரு மிளகா நாற்று, இந்த புல்லட் மிளகானுடைய நாற்று ஒன்று வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கோழி அவரை நிறையா இருக்குது, அதுவும் பறிச்சுக்கலாம். பச்சை கோழி அவரை, சிகப்பு கோழி அவரை. அப்புறம் நிறைய பேர் இதுக்கு சீட்ஸ் கேட்குறீங்கங்க. நான் இனிமேல் தான் இதுலேருந்து தான் விதையை வந்து எடுக்கணும். நான் விதையை எடுக்கும் பொழுது விதை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேகரிச்சுட்டே வரேங்க. suraikkaai விதை, வெண்டை விதை, அப்புறம் இப்போ வந்து அவரைக்காய் விதை எல்லாமே சேகரிச்சுட்டே வரேன்.
நான் சேகரித்து முடிச்சுட்டு சொல்கிறேங்க. இப்போது வந்து இன்னொரு டிப்ஸு வந்து என்னன்னாங்க, இப்போ முன்னாடி ஒரு நா நாற்று வந்து கோஸ் காமிச்சேன். இப்போது நான் காமிச்சது இன் அடுத்தது ரெண்டுமே ஒரே டைமில் தாங்க வச்சேன். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி வேகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த மண் வந்து நான் வந்து ஒரு நாலு மாதமாக அந்த மண்ணில் எதுவுமே வைக்கலைங்க. அந்த தொட்டியில் அந்த தொட்டி சும்மாவே இருந்துச்சு. அப்போ அதனுடைய அந்த தொட்டியில் வந்து நாம் அந்த நாற்று நட்டும்போது ஈக்குவலாக தான் எல்லாம் ஒரே டைமில் வச்சேன். பட் இதில் வந்து வளர்ச்சி வந்து வேகமாக இருக்குது. ஸோ இப்போ இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னாங்க, மண் வந்து ரெஸ்ட்டு தேவைப்படுது. அதாவது ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து அதுக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது. அப்போ தான் அதில் வந்து நிறைய நுண்ணுயிர்கள் பெருக்கமடையுதுங்கிறத கற்றுக்கிட்டேங்க. ஸோ இது ஒரு டிப்பு உங்களுக்கு. அப்புறம் அப்படியே காய் பறிச்சுக்கிட்டே இந்த வெயில் காலத்தில் முருங்கைக்காய் நிறையா இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு முருங்கைக்காய் கிட்டத்தட்ட பறிக்கிறோம். அடுத்து இந்த ம வெயில் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து எப்படிலாம் பூச்சி தாக்குதல்லேருந்து நம்ம வந்து செடிகளை காப்பாற்றலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நான் சொல்கிறேங்க. இப்போ மண் ரெஸ்ட்டு தேவைப்படுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது ஃபஸ்ட்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து பூச்சி வந்து அதிகமாக எந்த செடியை பாதிக்கும் அப்படின்னா, மண் வந்து ட்ரை ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். மண் வந்து சீக்கிரம் ட்ரை ஆகி அந்த மண் கொர கொரன்னு இல்லாமல் ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்த சாறு உறிஞ்சி பூச்சி, வெள்ளைப்பூச்சி, அஸ்வினி பூச்சி, இலைப்பேன் இதெல்லாமே வந்து உடனே அந்த செடியை வந்து தாக்குதல் பண்ணிடுதுங்க. அதனால் நம்ம மண் எக்காரணத்தை கொண்டோ ஈரம் மட்டும் காயக்கூடாது. ஸோ அப்போ இன்னுமே நம்ம வந்து ரெண்டு வேளை தண்ணி ஊற்றினா மட்டும்தான் அந்த மண்ணை வந்து நம்ம ஈரமாகவே வச்சுக்க முடியும். இப்போ இது வந்து நேபாள் கேப் கேபேஜுன்னு சொல்லிட்டு விதை வாங்கி போட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா மீஷோவில். இதில் பாருங்கள் எவ்வளோ இலைப்பேன் பாருங்கள், அந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய இலைப்பேனு. இப்போ இது வந்து நானும் மீன் அமிலம் தொடர்ந்து த்ரீ டேஸாக ஸ்ப்ரே பண்ணுறேங்க, அந்தளவுக்கு போகலை. ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து இனிமேல் இது நல்லா வளர்ந்து உள்ளே வந்து அந்த பூ வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் இதுக்கு மேலே நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணாலும், நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணோம்னா, அடிக்கடி ஸ்ப்ரே பண்ணோம்னா என்னன்னா அந்த காய் வந்து கசப்புத்தன்மை அடைஞ்சிரும். அப்போ நம்ம அதை சாப்பிட முடியாது. ஸோ அதுக்காக தாங்க நான் வந்து பாபு ஆர்கானிக் சேனல்லேருந்து நான் அக்னி அஸ்திரம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த அக்னி அஸ்திரம் வந்து அவங்க எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, கோமியம், இஞ்சி பூண்டு, த்ரீ ஜி கரைசல்னு சொல்லக்கூடிய இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து பூச்சி, அதாவது ஆடு மாடு சாப்பிடாத இலைத்தழை, ஆடாதொடை, அதுக்கப்புறம் எருக்கம் இலை, இதையெல்லாம் போட்டு காய்ச்சி அவங்க வந்து இதை கொடுக்குறாங்கங்க. நான் ஒரு லிட்டர் டூ ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இது நல்லாவே எஃபெக்ட் இருக்குங்க. நான் ஆல்ரெடி வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலாம் நான் அக்னி அஸ்திரம் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன்.
நல்லாயிருக்கும். பூச்சி நல்லா வந்து சீக்கிரமாக பூச்சியை வந்து விரட்டக்கூடியதுங்க இது. அடுத்தது அதே மாதிரி நம்ம ஜீவாமிர்தம் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸாவது கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த ஜீவாமிர்தம் கொடுக்கும்போது டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுதுங்க செடியில். அதே மாதிரி செடியில் க்ரோத்துலேயும் சரி, அதனுடைய ஈல்டு கொடுக்குறதுலேயும் சரி நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ ஜீவாமிர்தம் வந்து கொடுத்திங்கன்னா பாபு அவரோட சேனல் மூலமாக நான் வாங்குகிறேன் இல்லைங்களா, அது ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து நான் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்காக சொல்லலை, பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன், நல்லா இருக்குது ப்ராடக்ட் வந்து. ஜீவாமிர்தம் வந்து நான் வேணால் வேறு இடத்துல நான் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கும் இவர்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணுற ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதனால் இது ஒரு நல்ல ப லிக்விட் ஃபெர்டிலைசர், நல்ல ஒரு பூஸ்டருங்க இது செடிக்கு. அடுத்து இங்கெல்லாம் தக்காளி. இது வந்துங்க நாட்டு தக்காளியா இல்லை லைபீரியன் டொமேட்டோவான்னு தெரியலைங்க. நான் எப்போயோ விதை போட்டது, அதுவாக முளைச்சி ரொம்ப நாள் கழித்து வந்துச்சு. இப்போ அதை வந்து ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீனில் பாகற்காய் கொடி கூட இதை வந்து வச்சுருக்கேங்க. இது நல்லாவே இப்போ காய் வ இப்போ தான் வைக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஒரு suraikkaai இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாம். ரெண்டு suraikkaai இருக்குது. இதில் ஒன்று வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, திருச்சியாக, அதை பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறங்க வந்து இன்னொரு டிப்பு வந்து பார்த்திங்கன்னா மண் காயக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது டிப்பு வந்து மண் காயக்கூடாது பூச்சி தாக்குதல்லேருந்து காப்பாற்றுறதுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இது கேப்சிகம்ங்க, இதுவுமே பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மூணாவது டிப்பு என்னென்னாங்க, செடி மேலே எப்பயுமே ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது நீங்கள் எப் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, டெய்லியுமே ஸ்ப்ரே பண்ணணும். ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர், மீன் அமிலமோ பஞ்சகாவியாவோ இல்லை கடல் பாசி லிக்யூடோ இல்லை புளிச்ச மோரோ இல்லை வந்து அரிசி கழுவின தண்ணி பருப்பில் அந்த புளிச்ச தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதுவோ ஏதோ ஒரு தண்ணி வந்து அது மேலே நம்ம பட்டுட்டு டெய்லியுமே ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி இருந்துச்சுன்னா பூச்சி தாக்குதல் வரவே வராதுங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா வந்து அந்த பூச்சியினுடைய மே அந்த இலையின் மேலே தண்ணி இருக்கும்போது ஈரப்பதம் இருந்துகிட்ருக்கும்போது இந்த பூச்சிகளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்போ பூச்சிகள் கிட்ட கூட நெருங்காது. அதனால தான் மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீரையும் கொஞ்சம் இருக்குங்க, பறிச்சுக்கலாம். இந்த கீரைங்க சீமை பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கீரை பொன்னாங்கண்ணி கீரை சிகப்பு, அதுவும் பறிச்சுக்கலாம். அடுத்து கொஞ்சம் வந்து தானாகவே முளைச்ச மணத்தக்காளி கீரைங்க, அதுவும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். இந்த மணத்தக்காளி சாப்பிடும்போது அந்த பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க, தானாகவே முளைச்சது இது. அதுக்கப்புறம் நாம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது சொன்னேன் இல்லைங்களா, அப்போ வந்து நாம் ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரும்பொழுது பூச்சி தாக்குதல் வராது. அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பூச்சி தொல்லையே இருக்காது. காரணம் என்னென்னா, மழை பெஞ்சிட்டே இருக்கும்போது அந்த தண்ணி அந்த செடி மேலே பட்டுட்டே இருக்கும்பொழுது இந்த பூச்சிகளுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஈரப்பதங்கிறது அந்த பூச்சிகளுக்கு சுத்தமாக பிடிக்காது, அதனால் ஓடிடும். அதனால தான் மழை காலத்தில் வந்து நமக்கு மெயின்டெனன்ஸே வந்து கம்மி செடிக்கு பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஏன் ஆடிப்பட்டம் தைப்பட்டம் ரெண்டு பட்டத்தில் வந்து ஆடிப்பட்டம் சிறந்த பட்டம்னு சொல்கிறாங்கன்னா, மழை வந்து பெய்யறதுனால அதில் நிறைய நியூட்ரிஷன் இருக்கும் அந்த மழை தண்ணியில். ஸோ அதுவே செடிகளுக்கு நிறையா வந்து சத்துக்களை கொடுக்கும். தைப்பட்டம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வெயிலாக தான் இருக்கும், பாதி மாதம் வந்து வெயிலாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அப்போ பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். நம்ம தண்ணி எப்படி விட்டாலுமே அந்த செடியை காப்பாற்றி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பெரிய கஷ்டமாயிடும். அதனால தான் வந்து ஆடிப்பட்டம் எப்பொழுதுமே ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க பெரியவங்க சொன்னது. அதுக்குனால தான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு அதுதான் ரீசன். அடுத்தது வந்து பூச்சிகள் வந்து இப்படி வந்து தண்ணி வந்து இருக்கும் பொழுது அந்த பூச்சிகள் வந்து தாக்குதல் பண்ணாது. அடுத்து தக்காளி. தக்காளி எல்லாமே வந்து இந்த மாதிரி ஆகிக்கிட்டே வருதுங்க. செ அப்படியே இலைகள்லாம் கருகிட்டே வருதுங்க. மேபி வந்து தக்காளியினுடைய விலையும் இன்க்ரீஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஒன் மந்த்தில் மார்ச்லலாம் தக்காளியினுடைய விலை நம்ம கடையில் வாங்குறப்ப இன்க்ரீஸ் ஆகிடும். ஏன்னா தக்காளிக்கு என்னவோ தெரியல, புதுசாக வந்து இந்த இலை கருகிக்கிட்டே வருதுங்க. நல்லா ஒரு நாலு பிஞ்சு வைக்கிது, அதுக்கப்புறம் வந்து இலை வந்து கருகிக்கிட்டே வருது. நம்ம மோஸ்ட்லி வந்து நமக்கு எப்படி எப்படி நம்ம மாடி தோட்டத்தில் நல்லா விளைவிச்சு எடுக்கிறோமோ அதே மாதிரி தாங்க தரையில் பண்ணக்கூடியதும். அதனால் ஒருவேளை தரையில் இருக்கிறது எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியலை. அடுத்து இது நாலு வருஷமாக பூ வைக்காதது இப்போ பூ வச்சிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது அப்படியே ஒரு ரெண்டு மூணு பூ பாலினேட் ஆகி அந்த பூக்களுமே வந்து காய் பிடிக்க ஆரம்பிக்குது, பார்க்கலாங்க. அடுத்து ஒரு ஒரு அடுக்கு மல்லி பூத்துருக்கு. அப்புறம் கொ கேரட் விதை நல்லாவே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. விதை பாருங்க, காமிக்கிறேன் பாருங்கள், இதான் விதை. கேரட் விதை. இப்போ இது நல்லா ஃபார்ம் ஆகுது. ஆனால் இதனுடைய கிழங்கு அந்த அளவுக்கு வைக்கலைங்க. ஸோ இது நம்ம விதையை சேகரித்தாலும் இது எந்த அளவுக்கு வளர்ந்து திரட்சியாக காய் கொடுக்குன்னு எனக்கு தெரியலை. சரி, ட்ரை பண்ணலான்னு எடுத்து வச்சிட்ருக்கேங்க. இது வந்து க விதைக்காக முத்த விட்டுட்ருக்கேன். ஆனால் இது விதைக்காக எல்லா சத்தையும் எடுத்துக்கிறனால மற்ற செடி, அதாவது நம்ம ப பக்கத்தில் இருக்கிற கேரட் வே இலை எல்லாமே வந்து அந்தளவுக்கு கிழங்கு இன்னும் வைக்கலை. இதுதான் மொத்த சத்தையும் எடுத்துக்குதுன்னு நினைக்கிறேன். இதுதாங்க இந்த மூணு டிப்பு, வெயில் காலத்தில் நம்ம செடியை எப்படி பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது. இதில் ஒரு கேரட் பாருங்களேன், வந்து விளைஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னு பறித்தேன். ஆனால் வந்து உள்ளே டெப்த்தாக வந்து காய் போகலை, திரட்சியாக போகலைங்க. என்னன்னே தெரியல. இந்த கேரட் மட்டும் என்னால் சக்ஸஸ் பண்ணவே முடிய மாட்டேங்குது. பட் இதுவும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன், சக்ஸஸ் ஆகிற வரையும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேங்க.
இப்போது அதான் அந்த பூச்சி விரட்டி நான் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ பூச்சி வந்து இந்த இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள் இதாங்க. ஸோ பூச்சி விரட்டி இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் டெய்லி நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம செடிகளை காப்பாற்றலாம் வெயிலேருந்து. என்னென்ன காய்கறிகள் இன்றைக்கி பறிச்சோன்னு பார்க்கலாங்க. பட்டையவரை, கொஞ்சம் கோவக்காய், செம்பருத்தி பூ, பச்சை செடி அவரை. இது வந்து இந்த முள்ளு கத்திரிக்காய் வந்து இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய்ங்க. நான் இவ்வளோ நாளாக சேலம் முள்ளு கத்திரிக்காய் நினச்சிட்டு இருந்தேன். இல்லை, இது இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய். கொஞ்சம் வெங்கரி கத்திரிக்காய், ஒரு suraikkaai, அஞ்சு முருங்கைக்காய், கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய், அடுத்தது பச்சை கோழி அவரை, சிகப்பு கோழி அவரை, கொஞ்சம் கருப்பு மிளகாய். இதுதாங்க. அப்புறம் ஜாதி மல்லிங்க. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share, comment, subscribe. Thank you. Thanks for வாட்சிங்.